இது வந்து மார்னிங் டைம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து நிறைய பறவைகள் வந்து மீன்களை வேட்டையாடுறதுக்கு வரும். டெம்பரேச்சர் வர கம்மியாக இருக்குது இந்த பனிக்காலம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த மிஸ்ட்டு வந்து ரொம்ப அழகாக ஒரு புகை மூட்டமாக அங்கே இருக்குது. இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆர் டூ ஹவர்ஸ்க்கு வந்து அந்த பனிமூட்டம் இருக்கும். பட்டு தூரமாக இருக்கிற காட்சிகள் ஆல்ரெடி ஃபாகியாக தான் இருக்கும் நம்மளுக்கு. அது பார்க்குறதுக்கு ஒரு ஒரு அழகான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். அந்த அந்த ஃபாகியாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்க்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இந்த குட்டி குட்டி பேர்ட்ஸும் நிறைய இருக்குது. பக்கத்தில் கோயில் இருக்கனால இங்கே நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள் அதெல்லாம் நிறையா இங்கே நடக்கும். அதனால் இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பொல்யூட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா சடங்கு சம்பிரதாயங்கள் ஒரு பக்கம் நடந்தாலுமே நம்ம மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்காது. என்ன விழிப்புணர்வு இருக்காது அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம கையில் கொண்டு வர பொருட்களை வந்து இங்கே வேஸ்டேஜை வந்து இங்கே போடக்கூடாது, அது ஒரு டஸ்ட்பினில் போடலான்னு நினைக்க மாட்டாங்க. சோப்பு பாக்கெட்டு, ஷாம்பு பாக்கெட்ஸு, என்ன என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் அப்படி அப்படியே போட்டுருவாங்க. ஸோ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த டோட்டலாக அந்த இடமே வந்து ஃபுல்லி பார்க்குறதுக்கு ரொம்ப ஒஸ்ட்டாகிடும். காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு, அவ்வளோ மோசமாக தான் இருக்குது இந்த இடம். அதாவது தண்ணியில் விடக்கூடிய அப்படின்ற பொருட்களை மட்டும் விட்டுட்டு விட்டால் கூட பரவாயில்ல. அவங்க என்னென்னா எல்லா பொருட்களையும் தூக்கி தண்ணிக்குள்ளேயே போட்டதுனால எல்லாம் டோட்டலாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த பறவைகள்லாம் ரொம்ப பாவம்.
அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ சிரமத்தில். இதனால் அந்த பறவைகளுடைய வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு அவங்களும் மக்களோட சேர்ந்து இந்த பழக்க வழக்கங்களுக்கு மாறிட்டாங்களோ பழகிட்டாங்களோன்னு தெரியல. பாவம். ஒரு சின்ன அவேர்னஸ் தான். ஒரு இப்போ நம்ம வந்து ஒரு ஷாம்பு பாக்கெட் வச்சுருக்கோம், சோப் பாக்கெட் வச்சுருக்கோம்னாக்கா அதை ஒரு நம்ம கொண்டு வந்த ஒரு பேக்லேயே வச்சுட்டு கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு டஸ்ட்பினில் கொண்டு போய் போட்டாவே போதும். இதில் வந்து இவ்வளோ பொல்யூட் ஆகாது. ரொம்ப மோசமாகிடுச்சு. காவிரி காவிரி மாதிரியே இல்லை, அதை குப்பை தொட்டி ஆக்கி வச்சிட்டாங்களோன்னு தோணுது. ஸோ ஓகே, என்ன பண்ணுறது, மக்கள் யாரும் கேட்க மாட்டாங்க, சொன்னால் கோச்சிக்குவாங்க. அவங்களுக்காக புரியணும் அதெல்லாம். நம்ம இடத்த இப்படி அசுத்தம் பண்ணக்கூடாதுன்னு தெரியணும். பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த இடத்த. நிறைய பேர்ட்ஸ் இருக்குங்க, ரொம்ப ஜாலியாக ரவுண்ட்ஸ் அடிச்சிட்ருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கிழக்கு பகுதி இந்த பக்கம். ஸோ சன்லைட் இந்த மாதிரி போயிட்டு இருக்கனால நம்மளுக்கு இந்த பக்கம் இந்த பக்கமாக படங்கள் எடுத்தோம்னாக்கா ரிஃப்ளெக்ஷன்ஸ் கிடைக்கும் தண்ணியில். அந்த பேர்ட்ஸோடைய அந்த பிரதிபலிப்பெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக பறக்குது. பத்தாவதுக்கு இந்த நாய்ங்க தொந்தரவு வேறு ரொம்ப ஜாஸ்திங்க. இதை கொண்டு போய் இதுக்கு இது என்ன சொல்கிறது, இதை பற்றி ஏதாவது சொன்னோம்னா அதுக்கு ஏதாவது கருத்து சொல்லுவாங்க. இதை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு ஓரமாக விட்ருங்கடா அப்படின்னு கேட்டாலும் கேட்க மாட்டானுங்க. ரோட்டில் தான் விட்றேன்பானுங்க. தண்ணி வந்து ஆக்சுவலி இப்போது வாட்டர் லெவல் வந்து ஏறுதுன்னு நினைக்கிறேன். ஷட்டர் கொஞ்சம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏறிக்கிட்டு இருக்கு தண்ணி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நான் வரும்பொழுது இவ்வளோ தண்ணி இல்லை, இப்போது தண்ணி இப்படி வந்துட்டுருக்கு பாருங்கள், தெரியுதா? அப்படியே நுர நுரையா வருது பார்த்தீங்களா? ஸோ தண்ணி வந்து உள்ளார வர ஆரம்பிக்குது. தண்ணி எடுத்துகிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி ஓடுறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ தான் உள்ளார என்ட்ரி ஆகுது. இவ்வளோ நேரம் வரல, இப்போ வந்துட்டுருக்கு. அந்த ஸ்பீடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இன்க்ரீஸ் ஆகும். அது நல்லாவே தெரியுது டிஃப்ரென்ஸ். நான் முதல்ல வரும்போது இங்கே எல்லாம் தண்ணி இல்லை, இப்போ தான் இப்போ தான் வந்து உள்ளார வருது. நான் ஈஸியாக நடந்து போயிட்டேன் முதல்ல, பட் இப்போ தண்ணி வந்துட்டுருக்கு. ஓகே, நம்ம கிளம்பலாம்.
Bum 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 bum.